இப்போ இவங்க எல்லார்கிட்டையும் பேசுனதுல இந்த அடிக்கிற கல்ச்சருங்கிறது நம்ம ஜென்ரேஷனில் வேற மாதிரி இருந்தது, பேரண்ட்ஸ் கிட்டையும் ஸ்கூல்லையுமே. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரூட்டலாலாம் இப்போ இல்லை. இப்போ போய் வந்து கை வைக்கிறதே இன்னைக்கு பயமாக இருக்குது. பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்கூல்லையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வைக்காதீங்கன்னா நம்ம நிறைய பேரண்ட்ஸ் போய் சொல்லிட்டு வராங்க, என் பையன் மேலே கை வைக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன், எதுனாலும் எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஒரு கல்ச்சர் இருக்குல்ல. இங்கே அடிக்காத குழந்தை சரியாக வளருமா? இது எது சரியாக வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, குழந்தைங்கிறது அடிச்சும் அணைச்சும் வளர்த்தாதான் சரியா இருக்கும். முன்னாடி வந்து நம்ம வாத்தியார்கள் நம்மளை வந்து ஸ்ட்ரிக்டாக வளர்க்குறதுனால தான் ஒரு நல்ல குடிமகனாக நம்ம வந்து ஒரு கல்லூரி முடிச்சுட்டு வெளியே போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே வயலன்ஸ் அதிகமாயிடுச்சு. ஒரு பையன் இன்னொரு பையன் வீட்டில் மார்க் அதிகமாகிட்டான்னு அருவாள் எடுத்துகிட்டு போய் வெட்டுற ஒரு சூழ்நிலைக்கு வளர்றதுக்கு காரணம் ஏதோ ஒரு இடத்துல இந்த கண்டிஷனுங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு மந்திர கயிறு மாதிரி குழந்தைங்க முன்னாடி தொங்கிக்கிட்டே இருக்கும். அது தொங்காமல் விட்டால் அந்த குழந்தைங்க என்ன வேணால் செய்கிறதுக்கான சூழ்நிலை இன்னைக்கு எக்ஸ்போசர் குழந்தைங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம குழந்தைங்களை தவறு செஞ்சால் கண்டிப்பாக கண்டித்து வளர்த்து தான் ஆகணும். ஸோ அந்த குழந்தைங்க இஷ்டத்துக்கு விட முடியாது. ஏன்னா அந்த குழந்தைங்கள் எந்த உலகம் தெரியாமல் தான் இந்த உலகத்துக்குள்ளே வர்றாங்க. இந்த உலகத்தினுடைய நடைமுறை என்ன, அவங்க எப்படி பேசணும், மரியாதை எப்படி டீச்சருக்கு கொடுக்கணும், ஒரு இடத்துக்கு போனால் என்ன செய்யணும், இதை கண்டிப்பாக ஒரு பேரண்ட் வந்து பேரண்ட்டோட பொறுப்பே தான், ஒரு டீச்சருடைய பொறுப்பே தான். டீச்சர்கிட்ட போய் என் குழந்தைய அடிக்காதெல்லாம் சொல்லக்கூடாது. தவறு செஞ்சால் ஒரு குழந்தை வந்து தண்டனை அனுபவிச்சு தான் அந்த தவறை திருத்திக்க முடியுமே தவிர இல்லைன்னா திருத்திக்க முடியாது. ஒரு குழந்தை ஹேண்ட் ரைட்டிங் சரியில்லைன்னா டீச்சர் அடிக்க தான் செய்யணும். இப்போ எங்கள் டீச்சர்லாம் அடிக்கிற போய் தான் ஹேண்ட் ரைட்டிங் சரியாகுது. இல்லைன்னா அதனுடைய வாழ்க்கையே ஒரு தடம் புரளுகிற ஒரு தன்மை ஏற்பட்டுரும். ஆனால் அதை தண்டிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது.
இதில் இப்போ இன்னொரு பெரிய டிபேட் இருக்கும் சார். நீங்கள் இப்போ சொன்ன விஷயங்கள்ல வன்முறை இன்னைக்கு இளைஞர்களிடையே அதிகமாக படங்கள்லையும் சரி வெளியில் சமுதாயத்துலேயும் அதிகமாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நாம் வந்து குழந்தை வளர்ப்பில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நாம் இந்த வயலன்ஸை வந்து நம்ம அடித்தா ஒரு இடம் சரியாகும்னு நினைக்கும் போது, அப்போ அந்த வயலன்ஸுங்கிறது நாமளே சின்ன வயசுலேருந்தே நம்ம ஒரு அளவுகோலாக வச்சிருக்கிறனால அது சரின்னு நம்ம ஒரு இடம் ஒரு ஒரு விவாதம் இருக்குது இல்லையா? இது ஒரு பெரிய பொது வெளியில் ஒரு விவாதமாகவே போயிட்டு இருக்கு.
இல்லை, பொது வழியில் எப்படி விவாதம் அப்படின்னு நீங்கள் நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ ஈரான் போன்ற நாடுகள், ஈராக் போன்ற நாடுகள் தொடர்ந்து பெரிய போர் நடந்து கொண்டு இருக்கு. அவங்க வாழ்க்கை முழுக்க ஒரு வன்முறை சூழ்ந்து இருக்கு. அங்கே வர்ற படங்கள் பார்த்தீங்கன்னா Children of Heaven, Colour of Paradiso, Baron போன்ற ஏன்னா குழந்தைகள் படங்கள் வருது.
மனிதம் போற்றக்கூடிய படங்கள் வருது.
அந்த படங்கள்ல ஒரு துளி கூட வன்முறை இல்லை. இப்போ நம்ம மாதிரி கண்ட்ரியில் நம்ம வாழ்க்கை ரொம்ப நார்மலாக இருக்கு. குழந்தைங்களை அடிக்காதீங்க, எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு நினைக்கிறப்ப மனசுக்குள்ள வன்மம் வந்து அப்படியே பெரிய நெருப்பாக வந்து தான் திரைப்படங்களில் பிரதிபலிக்கும். ஸோ நம்ம அப்படி தான் இதை பார்க்கணும். வன்முறை அதிகமாக இருக்கிற இடங்கள்ல எப்படி வன்முறை இல்லாத ஒரு அழகான படங்கள் வருது, வன்முறையே இல்லாத ஒரு தேசத்திலிருந்து திரைப்படங்கள் இவ்வளோ வன்முறையை பேசுகிற ஒரு படங்களை பிரதிபலிக்குங்கிறப்ப இந்த மனசுக்குள்ள இருக்கிற வன்முறையை அழுக்க வெளியெடுக்கிற வேலையை நம்ம செய்ய வேண்டியது ஒரு பேரண்டோட கடமை, ஒரு ஆசிரியரோட கடமை, ஒரு கலைஞனுடைய கடமை, எல்லாருடைய கடமை நான் நினைக்கிறேன்.